ஹாய் காய்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி ப்ரொமோ 2வில் யார் யார், அதாவது ரெண்டு பேருக்குமே பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கு. அந்த ரெண்டு பேருக்குமே அதுக்கு லீடர் யார் அப்படின்னா நம்ம விக்ரம பிக் பாஸ் நியமிச்சிருக்கு. ஸோ அதை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம PGS Anand Talkies சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக எப்போவுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ நம்ம தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க மக்களே. இப்போ பிக் பாஸில் யார் அதிகமாக ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சாண்ட்ரா திவ்யா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு பிக் பாஸ் ஒரு சிறை அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இவங்களை கண்காணிக்கிறதுக்கு யாரை நியமிச்சிருக்கு அப்படின்னா நம்ம விக்ரம் அவர்களை தான் நியமிச்சிருக்கு. இவங்க சிறைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவங்க விக்ரம் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் சொன்னதுக்கப்புறம் இதான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம விக்ரம் என்ன செய்வார், நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆனால் நீங்கள் இப்போ எனக்கே நீங்கள் எனக்கு கீழே தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி பழம் எல்லாமே கொடுத்து நீங்கள் இதெல்லாம் நறுக்கணும், நறுக்கி நீங்கள் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரூல்ஸாக போட்டுறாரு. உடனே இவங்க சாண்ட்ரா திவ்யா என்ன சொல்கிறாங்க, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய இதை சொல்லி முடிச்சுறாங்க. பட் விக்ரம் என்ன சொல்கிறாரு தெரியுமா, நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரூல்ஸை போட்டுறாரு மகளே. சரி, அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆடுனாலும் கண்டிப்பாக நீ மாட்டுவா அப்படின்னு சொன்ன மாதிரி கரெக்டாக மாட்டிட்டாங்க. மாட்டினதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், கரெக்டாக என்ன செய்யன்னு தெரியாமல் அவங்களும் அதுக்கு அதை, ஏன்னா ஒவ்வொரு செகண்டுமே அவங்க அதுக்கு ஏற்றாப்புல சேஞ்ச் ஆகணும். அதுதான், ஏன்னா கண்டிப்பாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த பனிஷ்மெண்ட்டை கண்டிப்பாக அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அதே மாதிரி அவங்களும் காய்கறியை வெட்டிட்டாங்க மக்களே. காய்கறி வெட்டிட்டு எப்படியாவது பிக் பாஸ் சிறைக்குள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் என்ன செய்யறாருன்னா அவர் ஒரு பெரிய டார்கெட்டாகவே எடுத்திருக்காரு. ஸோ எது இருந்தாலும் அவங்க அந்த டாஸ்க்கை செய்யாததுனால பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கு. இதுதான் ப்ரொமோ 2வில் நடந்த ஒரு விஷயம். ஸோ ப்ரொமோ 3யில் என்ன வருது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே. PGS Anand Talkies சேனலை உங்களுடைய தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. ப்ரொமோ 3யில் என்னெல்லாம் வருதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க மக்களே. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் எனக்கு ஆதரவு கொடுங்க. சரியா மக்களே? நம்ம வீடியோவை டே பை டேவாக அப்டேட் அண்ட் ரிவ்யூஸ், ப்ரொமோ எல்லாமே வரும். ஸோ நம்ம வீடியோவை நம்ம சேனலை உங்களுடைய ஒரு லிஸ்ட்டில் வச்சுக்கோங்க. சேனலை தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. டாடா பாய்.